வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் காடு இதுதான். வந்து மிளகாயும் வெங்காயம் போட்டிருக்கோம். இதில் இதைத்தான் நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். இப்போவே பார்த்தீங்கன்னா நாங்கள் விதைச்சி 2 மாதம் ஆயிடுச்சு. மானாவாரி காடுகள் தான் எல்லாமே. மானாவாரின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மழை பெய்கிறத வச்சு நம்ம விவசாயம். நாங்கள் ஆவணி புரட்டாசி அந்த மாதிரி மழை டயத்தில் தான் விதைக்க ஆரம்பிப்போம். அதாவது இதில் வந்து மழை அதிகமாக பெஞ்சாலும் விளைச்சல் பாதிக்கும், மழையே இல்லைன்னாலும் விளைச்சல் பாதிக்கும். அதெல்லாம் சமாளித்து ஓரளவுக்கு வர்றதுலேயும் நட்டங்கள் லாபங்கள், லாபங்கிறது பெருசாக ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் நம்ம விவசாயத்தை வந்து கைவிட முடியாது. நம்ம வந்து வருஷம் வருஷம் வந்து விவசாயத்தை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். இப்போவே பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெங்காயமும் மிளகாயும் சேர்ந்துருக்கும். ரெண்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்கம் வந்துருச்சு. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இந்த பயிர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிர் வந்து இப்போ வெள்ளாமை பண்ணி ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. நாங்கள் ஆவணி பாதிக்கு மேலே புரட்டாசியில் தான் மேக்ஸிமம் அதிகமாக விளைய வந்து விதைக்க ஆரம்பித்தோம். இதில் நோய் தாக்கம் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மாத பயிர் தான். 3 மாதத்துலேயே பார்த்திங்கன்னா வந்துடும். ஆக்சுவலாக இந்த வந்து பார்த்திங்கன்னா நுனிக்கருகல் நோயின்னு வந்துருச்சு. இந்த நீங்கள் பார்த்தா தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க தெரியுதா, எல்லாமே வந்து கருகிருச்சு. ஆக்சுவலாக பயிர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கணும். இதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு இது வந்து நுனிக்கருகல் வந்துருச்சு. இது என்னன்னா இப்போ வந்து இந்த அடியில் வந்து வெங்காயம் வந்து வைக்கலை இன்னும். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்களா இதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாமே வச்சதுக்கு அப்புறம்தான் மேலேருந்து அந்த சருகாகி கீழே உழுக ஆரம்பிக்கும். நம்ம இந்த இதெல்லாமே கறி கீழே விழுந்துச்சுன்னா அப்போ தான் கீழே எல்லாமே வெங்காயம் வந்து பிடிச்சிருக்குன்ட்டு அர்த்தம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போவே உங்களுக்கு எல்லாமே வந்து கீழே சாஞ்சிருச்சு நிறையா இடத்துல. இந்த பாருங்கள், இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தா தெரியுது பாருங்கள். ஆக்சுவலாக இது எல்லாமே கீழே சாஞ்சிருச்சு. ஆனால் வெங்காயம் எதுவுமே இன்னும் வைக்கலை. இதில் வந்து ஒரு பீஸ் வெங்காயம் தான் வைப்போம் நாங்கள், ஒரே ஒரு நம்பர் தான் வைப்போம். ஆனால் இதில் வந்து 5லேருந்து 10 வரைக்கும் நல்லா வரும். எல்லாம் சாஞ்சிருச்சுங்க. அதே மாதிரி மிளகாய் செடி இருக்கும், உங்களுக்கு நல்லா பார்த்தா தான் தெரியும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் மிளகாய் செடி. மிளகாய் செடி இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போயே வந்து இந்த பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்களா எல்லாமே இலையெல்லாம் கட்டாகி வந்துருச்சு. ஆக்சுவலாக இங்கே வருங்க, இப்போவே மொட்டு விடாமல் இருந்துச்சு. ஆக்சுவலாக மிளகாய் செடிங்கிறது கொஞ்சம் இவ்வளோ ஒசரம் வரும், வந்து தான் அதுக்கப்புறம் அந்த காய் பிடிக்க பூ பூத்து காய் பிடிக்க ஆரம்பிக்கும்.
வெங்காயம் வந்து 3 மாதம் பயிருங்கிறனால அடுத்து மார்கழி கடைசி இல்லை நாங்கள் தை ஆரம்பத்தில், தை பாதிக்கு மேலே இருக்காதுன்னு வச்சுக்கோங்கம்மே, எல்லாத்தையும் எடுத்துருவோம். ஆனால் இந்த வருஷம் வெங்காயம் வந்து பிடிக்காது. ஏன்னா இப்போவே நுனிக்கருகல் நோய் வந்ததுனால மேக்ஸிமம் அந்த விளைச்சல் வந்து கம்மியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே சாஞ்சிருச்சு பாருங்கள். கீழே எல்லாமே சாஞ்சு தெரியுதா? இங்கிட்டு பார்க்குறதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். பார்த்தீங்களா, எல்லாமே சாஞ்சிருச்சு. இனி அடுத்து அப்படியே பக்கத்தில் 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 ஒவ்வொன்றா வர ஆரம்பிக்கும். மிளகா செடியுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து இலை எல்லாமே கட் ஆயிடுச்சு. விட்டி அந்த மாதிரி இலையை கட் பண்ணி சாப்பிட்ரும். நாங்கள் எடுக்கும்போது வெங்காயம் வந்து ஒரு கிலோ வந்து 60 70ன்னு எடுப்போம். ஸோ இனி ஒரு மாதம் கழித்து எங்களுக்கு வர்ற டயத்தில் பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியாயிரும். எல்லாத்தையும் சமாளித்து வருவோம். இப்போ பார்த்திங்கன்னா மழை மோடமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த 2-3 நாள் இன்றைக்கி நான் வீடியோ ஷூட் பண்ணுறப்ப இப்போ 2-3 நாளாக புயல் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த வெங்கால் புயலோ ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாங்க. அந்த இதில் தான் இருக்கும். 2-3 நாளாக மழை தூறல் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் இல்லை இல்லை. வாங்க, விவசாயியோட நிலம் வந்து அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம விவசாயத்தை வந்து கைவிட முடியாது. இந்த பார்த்தீங்கன்னா பாருங்கள், மிளகாய் செடியில் எல்லாத்துலேயுமே வந்து இலை கட்டாயிடுச்சு. வளர்ச்சி வந்து இல்லை. வளர்ச்சி வந்து நல்லா வரணும், வளர்ச்சி இல்லை. இதுதான் விவசாயிகளோட கஷ்டங்கள். பாருங்கள், இந்த காட்டிலே நிறையா பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே எல்லாமே சாஞ்சிருச்சு. பாருங்கள், மானாவாரிங்கிறதுனால இங்கிட்டு, அதாவது நாங்கள் இங்கே தூத்துக்குடி மாவட்டம் கிழக்க விளாத்திக்குளம் அந்த சைடு. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நாங்கள் வந்து வெங்காயம் மிளகா இந்த ரெண்டு தான் போடுவோம். அதுக்கப்புறம் வந்து மானாவாரியில் நிறைய பயிர்கள் போடுவாங்க. பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், உளுந்து, அப்புறம் மல்லி எல்லாமே போடுவாங்க. அதிகமாக வந்து பார்த்தா நம்ம வெங்காயம் இதுதான். இப்போ போன வருஷம் வந்து போன வருஷம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எதுவுமே கிடையாது விவசாயத்தில். ஏன்னா அந்த டயத்தில் வந்து தூத்துக்குடியில் வெள்ளம் வந்துச்சு பார்த்திங்களா, அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு வாரத்துக்கு மேலே தண்ணி நின்றுச்சு. காட்டில் எல்லாத்துலேயுமே தண்ணி நின்னதுனால எல்லாமே அழுகி போச்சு, எதுவுமே கிடையாது. இப்போ பாருங்க, இதில் தான் வெங்காயம் பிடிக்க ஆரம்பிக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா, இப்போ தான் பிடிக்க ஆரம்பிக்கிது. ஆனால் அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நுனிக்கர்கள் மேலெல்லாம் கறிடுச்சு. மக்களை பார்க்குறவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், விவசாயம் பண்ணுறீங்க பண்ணலை அது ரெண்டாவது விஷயம். ஆனால் விவசாயத்தையும் கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்சது ஏதோ அதை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.